மீண்டும் உருவெடுத்த தென்கிழக்கு வங்களா விரிகுடா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி இலங்கையை அண்மிக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. கோட்டபாயவிற்கு ஏற்பட்ட நிலைதான் அனுரவிற்கும் ஏற்படும். மக்களிடம் பொய் கூறியுள்ளார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறினால் அதோ கதிதான். அனுர அரசை தாக்கும் திலித் ஜெயவீர. வெள்ளத்தினால் வெளிவந்த வெடிபொருட்கள். முள்ளிவாய்க்கால் பகுதியில் வெடிபொருட்களால் பரபரப்பு. புதைக்கப்பட்டிருக்கலாம் என மக்கள் தெரிவிப்பு. செல்ல கதிர்காமத்தில் மாணவர்கள் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்து. பிரதேச மக்களால் மீட்கப்பட்ட நான்கு மாணவர்கள், ஒருவர் பலி. தேங்காயின் விலையை கருத்திற்கொண்டு தேங்காய் உடைப்பதை தவிர்த்த கதிர்காம பக்தர்கள். நூற்றி அறுபது ரூபாயை எட்டியுள்ள தேங்காய். அரசுக்கு எதிராக திரும்பும் விமர்சனங்கள். நடவடிக்கை எடுக்கப்படுமா? அரிசி விலையை குறைக்க வேண்டும், இல்லையென்றால் ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் எடுக்கப்படும். அனுரவின் அதிரடி உத்தரவு. தென்கிழக்கு வங்களா விரிகுடா பிராந்தியத்தில் நேற்று முற்பகல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலைமையானது எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையும் என கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதியளவில் இலங்கை இந்திய தமிழ்நாடு கரையோரத்திற்கு அப்பால் தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பிராந்தியத்தை இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அண்மிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கடற்பிராந்தியங்களில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் இடைக்கிடையே பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கடற்றொழிலாளர்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ள வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் கோட்டபாய ராஜபக்சவின் நிலையே ஏற்படும் என சர்வஜன சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தில் பல சிறந்த திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி எழுபத்தைந்து ஆண்டுகால அரசியல் சாபம் என்று விமர்சித்தது. பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளதுடன் பல பொய்களையும் குறிப்பிட்டுள்ளது என்பதை வெளிப்படையாக குறிப்பிட வேண்டும். வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவுக்கு ஏற்பட்ட கதியே ஏற்படும். ஜனாதிபதியின் கொள்கை திட்டத்தில் முறையான கோட்பாடு மற்றும் இலக்கு குறிப்பிடவில்லை. சிறந்த திட்டங்கள் ஏதும் இல்லாவிடின் கடந்த காலங்களைப் போன்றே இந்த கொள்கை பிரகடனம் பாரம்பரியமானதாகவே கருதப்படும். தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது.
தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்தி கொண்டு செயற்படாவிடின் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய முடியாது. இனவாதத்தை முழுமையாக இல்லாதொழிப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. இனவாதத்திற்கு எதிராகவே நாங்கள் செயற்படுகிறோம். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுபவர்களை இனவாதிகள் என சித்தரிக்க கூடாது. தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டதால் தான் அமெரிக்கர்கள் டொனால்ட் ட்ரம்பை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள் என குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியின் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் நிலத்தில் புதைக்கப்பட்ட வெடிபொருட்கள் சில வெளியில் தென்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் பகுதியில் இந்த வெடிபொருட்கள் காணப்பட்டுள்ளமை தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தொலைபேசி முறைப்பாட்டிற்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த பகுதியினை அடையாளப்படுத்தியுள்ளார்கள். இது விடுதலை புலிகள் காலத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. அண்மையில் பெய்த கடும் மழை வெள்ளம் நிலத்தினை அரித்து பாய்ந்துள்ளது. இதனால் இந்த வெடிபொருள் எச்சங்கள் தென்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து முல்லைத்தீவு போலீசார் நீதிமன்றின் அனுமதி பெற்று குறித்த வெடிபொருட்களை சிறப்பு அதிரடி படையினரிடம் பாரப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மொனராகலை செல்ல கதிர்காமம் பகுதியில் படகொன்று கவிழ்ந்ததில் பத்தொன்பது வயதுடைய மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அக்ரவிச வாவியில் ஐந்து மாணவர்கள் ஒன்றாக பயணித்த கட்டுமர படகே இவ்வாறு கவிழ்ந்துள்ளது. விபத்தில் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய பிரமோத் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். இம்முறை உயர்தரத்தில் கல்வி பயிலும் ஐந்து மாணவர்கள் இந்த படகில் பயணித்ததாகவும் படகு கவிழ்ந்ததைத் தொடர்ந்து கிராம மக்கள் உடனடியாக விரைந்து நான்கு மாணவர்களையும் காப்பாற்றியுள்ளனர். மேலும் உயிரிழந்த மாணவரின் சடலம் தற்போது கதிர்காமம் மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேங்காயின் விலையேற்றம் காரணமாக கதிர்காமம் ஆலயம் முன்றலில் தேங்காயை உடைக்கும் பக்தர்களின் எண்ணிக்கை சுமார் தொன்னூறு வீதத்தால் குறைந்துள்ளதாக பிரதேச வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். தேங்காயின் விலையை கருத்தில் கொண்டு பக்தர்கள் தேங்காய் உடைப்பதை தவிர்த்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளார்கள். கதிர்காமத்தில் தேங்காய் ஒன்று சுமார் நூற்றி அறுபது ரூபாய்க்கு அதிகமாகவே விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கதிர்காமம் உட்பட தீவின் பல சமய ஸ்தானங்களில் தேங்காய் உடைக்கும் சம்பிரதாய நடவடிக்கைகள் குறைந்துள்ளதுடன் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக பக்தர்கள் தேங்காய் கொள்வனவை குறைத்துள்ளதாகவும் தெரியப்படுகிறது. நாடு முழுவதிலும் உள்ள ஆலயங்களில் தேங்காய் உடைக்கும் நடவடிக்கை குறைந்துள்ளதாகவும் இத்தேங்காய் பற்றாக்குறைக்கு அரசினால் எந்த நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்படவில்லை என மக்கள் விசனம் தெரிவித்து வருகிறனர். அரிசியின் மொத்த மற்றும் சில்லறை விலைகளை குறைக்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் உன்னிப்பாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் நுகர்வோர் அதிகார சபைக்கு அவர் அறிவித்துள்ளார். மீண்டும் உருவெடுத்த தென்கிழக்கு வங்களா விரிகுடா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி இலங்கையை அண்மிக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை.
கோட்டபாயவிற்கு ஏற்பட்ட நிலைதான் அனுரவிற்கும் ஏற்படும். மக்களிடம் பொய் கூறியுள்ளார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்றத் தவறினால் அதோ கதிதான். அனுர அரசை தாக்கும் திலித் ஜெயவீர. வெள்ளத்தினால் வெளிவந்த வெடிபொருட்கள். முள்ளிவாய்க்கால் பகுதியில் வெடிபொருட்களால் பரபரப்பு. புதைக்கப்பட்டிருக்கலாம் என மக்கள் தெரிவிப்பு. செல்ல கதிர்காமத்தில் மாணவர்கள் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்து. பிரதேச மக்களால் மீட்கப்பட்ட நான்கு மாணவர்கள், ஒருவர் பலி. தேங்காயின் விலையை கருத்திற்கொண்டு தேங்காய் உடைப்பதை தவிர்த்த கதிர்காம பக்தர்கள். நூற்றி அறுபது ரூபாயை எட்டியுள்ள தேங்காய். அரசுக்கு எதிராக திரும்பும் விமர்சனங்கள். நடவடிக்கை எடுக்கப்படுமா? அரிசி விலையை குறைக்க வேண்டும், இல்லையென்றால் ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்டம் எடுக்கப்படும். அனுரவின் அதிரடி உத்தரவு.